கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 62:1. தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, தேவனை நோக்கி அல்ல, தேவனையே நோக்கி. அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு, தேவனையே நோக்கி என் ஆத்துமா என்ன பண்ணியிருக்குதான், அமர்ந்திருக்கிறது, அமர்ந்திருக்கிறது. காரணம், அவரால் தான் என் ரட்சிப்பு வரும். இதே சங்கீதக்காரன் சொல்றாரு, ரட்சிப்பு கர்த்தருடையதுன்னு சொல்லி. ஆமாம், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வருகிறார் சொல்லி அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம். ஆகவே அவரால் தான் நமக்கு ரட்சிப்பு. ஆகவே அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். நம்முடைய ஆண்டவர் பாவம், சாபம், ரோகம், சாத்தானுடைய போராட்டத்திலிருந்து நம்மை ரட்சிக்கிறவர். நானே ரட்சகர், என்னை இல்லாமல் ரட்சகர் இல்லைன்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியில் வாசிக்கிறோம். ஆகவே ரட்சிப்பு ஆண்டவரால் வருகிறது, பாதுகாப்பு. ஆகவே இது இலவசமான ஒரு பாக்கியமான ஒரு ஈவு ரட்சிப்பு. ஆகவே இந்த ரட்சிப்பை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. முடிவு பருந்தும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி கூட பார்க்குறோம். நம்முடைய முடிவு பருந்தும் நாம் கிறிஸ்துவில நிலை நிருந்து போராட்டம், பிரச்சனை, துன்பம், தொல்லை, வியாதி, கஷ்டம் எல்லாவற்றிலும் நம்ம உறுதியாக இருக்கணும். முடிவு பருந்தும் நிலை நிற்கணும், ஆமாம், ரட்சிக்கப்படுவோன்னு சொல்கிறார். ஆகவே ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது, விலையேற பெற்றது. வேற யாராலும் அந்த ரட்சிப்பு கொடுக்க முடியாது. அந்த ரட்சிப்பை நம்ம எங்கேயும் போய் கூட சூப்பர் மார்க்கெட்லேயோ அல்லது மற்ற மற்ற மால் போன்ற கடைகளிலே வாங்க முடியாது. இந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்துவால் தான் ரட்சிப்பு, அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லி திட்டம் தெளிவுமாக வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த ரட்சிப்பை வழங்குகிற கொடுக்கிற இந்த ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. உம்மால தான் ரட்சிப்பு வருகிறது சொல்லி பார்த்தோம் அப்பா. நீங்கள் ரட்சிக்கும்படியாய், மனுகுலத்தை ரட்சிக்கும்படியாய் ஆண்டவரை பரலோகத்தை விட்டு இந்த பூமியில மனுஷனாய் அவதரித்து வந்தீங்கப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.